ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பாடம் நாலு டும் டும் சின்னுங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன் வேர்ட்ஸ். பாடி கூட்டல் கொண்டே, இச்சொற்களை சேர்த்தெழுத கிடைப்பது பாடிக்கொண்டே. அடுத்து இரண்டாவது ஒப்புக்கொண்டார், இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆன்சர் ஒப்பு கூட்டல் கொண்டார். அடுத்து வந்தது, இச்சொல்லின் எதிர்ச்சொல் ஆன்சர் வந்து சென்றது. நெக்ஸ்ட்டு சின்னுவுக்கு தோட்டக்காரர் டேஸ் கொடுத்தார். ஆன்சர் தக்காளி. அடுத்து ஐந்தாவது சின்னுவுக்கு விருந்து கிடைக்க காரணமான செயல். ஆன்சர் கொடுத்து உதவுதல். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. பாட்டி என்ன விற்று கொண்டிருந்தார்? இதற்கான ஆன்சர் பாட்டி எலுமிச்சை விற்று கொண்டிருந்தார். பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது வாத்து மேய்த்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் பட்டத்தை யாருக்காக கேட்டார்? இதற்கான ஆன்சர் வந்து எப்படி எழுதணும்னா, முதல்ல வாத்து மேய்த்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் பட்டத்தை, அந்த கொஸ்டின் இருக்கிறத அப்படியே எழுதிட்டு யாருக்காகன்னு இருக்கா அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக தன் குழந்தைக்காக கேட்டார்னு சொல்லி எழுதிக்கோங்க. அந்த கொஸ்டின் மார்க்கையும் அடிச்சிருங்க, அந்த கொஸ்டின் மார்க்ஸு வேண்டாம். அடுத்து மூன்றாவது வெற்றிலை பறித்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் தொப்பியை ஏன் கேட்டார்? இதற்கான ஆன்சர் வெற்றிலை பறித்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் வெயிலாக இருப்பதால் தொப்பியை, அந்த ஏன் இருக்குல்ல அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக கேட்டார்னு போட்டுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், வெற்றிலை பறித்து கொண்டிருந்தவர் சின்னுவிடம் வெயிலாக இருப்பதால் தொப்பியை கேட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்னாடி நமக்கு ஒரு ஒரு பாக்ஸ் கொடுத்து அதில் ஆன்சர் கேட்டிருக்காங்க. எந்தெந்த இடத்துல புள்ளி, கமா, அடுத்து வந்து கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை வந்து பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ இதோட இந்த டும் டும் சின்னுங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நன்றி.